என் அன்பு பிள்ளையே, உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றும் வீணாகாது குழந்தையே. வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியமாக வேண்டும். இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கின்றதே என்று புலம்பாதே. நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன். இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயமாக கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலம் மாறும். உன் சாயப்பா நான் மாற்றுவேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய் குழந்தையே. உன் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையிருப்பேன். கலங்காதே. உன் பெரும்பாலான தோல்விகளுக்கு முக்கிய காரணம் உனது தயக்கம்தான். இந்த தயக்கம் உனக்கு வர வேண்டியதை தவிர்த்து விடுகின்றது. கிடைக்க வேண்டியவற்றை கிடைக்காமல் போக செய்கின்றது. கொடுத்ததை திரும்ப பெற முடியாமல் செய்து விடுகின்றது. எதற்குமே தயங்காதே. வாய் விட்டு கேட்டுப்பார். உன் மீது நம்பிக்கை இருந்தால் நீ கேட்பாய். தன்னம்பிக்கையோடு நீ கேட்பதாக பிறர் உணர்ந்தால் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும். பலருக்கு ஆர்வம் இருக்கும், அதே அளவு தயக்கமும் இருக்கும். இதனால் ஆர்வம் இருந்தும் திறமை இருந்தும் தோற்று போவார்கள். இதுவரை நீ கூட எல்லாவற்றிலும் தயக்கம் காட்டித்தான் இப்படி தோற்று கொண்டு வந்திருக்கின்றாய். செய்த இடத்தில் உன் சம்பளத்தை கேட்க தயக்கம், உன் தேவைகளுக்காக பேசுவதில் தயக்கம், கொடுத்த கடனை திருப்பி கேட்பதில் தயக்கம். இப்படி எல்லாவற்றிலும் தயக்கம் இருந்தால் எப்படி நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய் குழந்தையே? எனவே தயக்கத்தை விட்டுவிடு. துடிப்போடு இரு. தைரியமாக கேள். தயக்கம் காட்டினால் உன்னை ஏமாற்றி விடுவார்கள். தைரியமாக தயக்கம் இல்லாமல் இரு. உனக்கு பின்னால் இருப்பது நான். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஜெயம் உண்டாகட்டும் குழந்தையே. மனோதிடத்தை இழக்காதே. மனதிற்குள் சோர்வை ஒருபோதும் அனுமதிக்காதே. கவலைப்படாதே. வீட்டுக்கு போய் அமைதியாக உட்கார். எங்கும் வெளியே செல்லாதே. பயமோ பதட்டமோ கொள்ளாதே. என் மீது நம்பிக்கை வை. நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்த என்பதை புரிந்து கொள். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் தங்கமே. உன் காலம் வரும் வரை ஊமையாக பொறுத்திரு.
உள்ளத்தாலும் உடலாலும் ஓய்வின்றி உழைத்திடு. என் நொடியும் மாற்றம் வரும். எதிரிக்கு சொல்லிவை, அடுத்த நொடி உனக்கே ஆர்வத்தை அள்ளிவை. சூடுபட்ட மண்புழுவாய் சுறுசுறுப்பை உன்னில் வை. உலகமே உனக்குத்தான். வா தங்கமே, ஒரு கை பார்த்திடலாம். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றியடையும்படி செய்வேன். உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதற்கு நன்றியுடன் இரு. ஏனெனில் இங்கு பலர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் நான் இருக்கும்போது உனக்கு வேறு என்ன வேண்டும் குழந்தையே? நான் உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். கலங்காதே. நீ நேசித்த வாழ்க்கை விரைவில் உன்னை வந்தடையப் போகின்றது. சந்தோஷத்தில் மிதக்கப் போகின்றாய் குழந்தையே. உன்னால் முடியாதென்று யாராவது சொன்னால் நீ நம்ப வேண்டியது அவர்களை அல்ல, உன்னை முதலில் நம்பு. சிறிய விதை மரமாகும் பொழுது, சிறிய துளிகள் பெரு வெள்ளமாகும் பொழுது, நாம் சிறிய முயற்சிகள் எப்படி பெரிய வெற்றிகளை தராமல் போய்விடும். முயன்றுத்தான் பாரேன். துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் யோசிப்பவர்களுக்கும் இந்த உலகில் எதுவும் சாத்தியமில்லை. துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதல் படி. தைரியமாக களத்தில் இறங்கு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கோபம் மனதில் இருக்கக்கூடாது, வார்த்தையில் தான் இருக்க வேண்டும். அன்பு வார்த்தையில் இருக்கக்கூடாது, மனதில் இருக்க வேண்டும். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ்க்கையை வாழ். பிறரை பற்றிய தவறான கருத்துக்களை பகிர்வதில் இருக்கும் எண்ணம் நல்ல தகவல்களை பகிர்வதில் பலருக்கு இருப்பதில்லை. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போது தான் உனது பலம் உனக்கு தெரியும். ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதி இல்லாத ஒன்றை பற்றி யோசித்து நாம் நிம்மதியை நாம் இழந்துவிடக் கூடாது குழந்தையே. முதலில் உன்னை நீ உயர்வாக எண்ணிக்கொள். மற்றதெல்லாம் தானாக தேடி வரும். ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் ஒருபோதும் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் கூட. அன்பு குழந்தையே, மனதை காயப்படுத்தி பேசிய வார்த்தைகளை மறந்து போகலாம். ஆனால் மனம் காயப்படும்படி பேசியவர்களை ஒருபோதும் மறக்க முடியாது. கண்ணீர் விடும் பொழுது துடைப்பதற்கு உறவோ நட்போ இல்லை என்று உடையாமல் தன் கையால் துடைத்துக் கொண்டு செல்பவனிடம் துணிச்சலும் தைரியமும் அதிகமாக இருக்கும். அமைதியை விரும்புபவர்கள் பெரும்பாலும் கஷ்டங்களை கடந்து வந்தவர்களே. முடிந்த பிரச்சனைகளை நினைத்து கவலை அடைவதை நிறுத்திவிட்டு வரும் காலத்தை துணிந்து தன்னம்பிக்கையுடன் எதிர்த்து நில்.
கண்ணிற்கு தெரியாத மனிதரை மதிக்காவிட்டால் கண்ணிற்கு தெரியாத கடவுளை மதிப்பதும் பயனில்லை குழந்தையே. அது வேண்டும் இது வேண்டும் என சுயநலத்துடன் வேண்டாதே. என்னிடம் எனக்கு எது நல்லதோ அதை செய் என வேண்டிக்கொள். உரியது உனக்கு கிட்டும். எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவு காணக்கூடாது. ஏனென்றால் இங்கு கையில் இருப்பவையே நிரந்தரமில்லை. பிரிவை தாங்காத இதயங்களே உறவை வளர்க்காதீர்கள். உறவை வளர்த்துவிட்டால் கடைசி வரை பிரிய நினைக்காதீர்கள். ஓடிக்கொண்டே இருக்கும் காலத்தால் உயர்ந்து கொண்டே போவது வயது மட்டுமல்ல, அனுபவமும் அது தரும் அறிவும் கூட. எதிர்பார்ப்பின் வலி என்னவென்று ஏமாந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். நிகழ்வுகள் நிமிடங்களில் முடிந்துவிடும். அதன் நினைவுகளோ வாழ்நாள் வரை நீண்டுவிடும். ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கின்றது. இனி நான் என்ன செய்யப் போகின்றேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன் புலம்பல் புரிகின்றது தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண்முன் தெரியப்படுத்துவேன். இப்போது நிம்மதியாக இரு. பிடித்தவர்களிடம் அன்பாயிருப்பதை விட உண்மையாக இரு. அன்பை விட உண்மை அதிக மகிழ்ச்சியானது, அதிக ஆழமானது. விலை கொடுத்தோ கெஞ்சி கூத்தாடியோ வாங்காமல் தானாகவே வந்து தன்மானம் பாராமல் நம் மீது பொழியப்படும் அன்பின் மேல் என்றும் நமக்கு அலட்சியம்தான். உலகில் மிகவும் தெய்வீகமானது சக மனிதர்களிடம் நீங்கள் காட்டும் அன்பு மட்டுமே. வாழ்வை அனுபவிக்க பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும். எதிர்ப்பவர்களிடம் கொடுக்காமல் எதிர்பார்ப்பவர்களிடம் கொடுக்கப்பட்டால் உன் அன்பு அங்கு அருமருந்தாக ஏற்கப்படும். வாழ்க்கை வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வம் அல்ல, மாறாக போதும் என்ற மனமே உண்மையான செல்வமாகும். தான் உயர வேண்டும் என நினைப்பவன் மனிதன். தன்னோடு இருப்பவர்கள் சேர்ந்து உயர வேண்டும் என நினைப்பவனே மா மனிதனாகின்றான். உன் கோபமும் உன் அமைதியும் திமிரல்ல குழந்தையே. உனக்குள் இருக்கும் வலி அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு தெரியாது, புரிய வைக்கவும் முடியாது. பழகுபவர்கள் தந்துவிட போகும் பரிசு வலியாக இருந்தாலும் அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாவம், உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாசம். உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பி விடாதே. எதையும் எளிதில் தொலைத்து விடாதே. மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை. நாம் நினைப்பதெல்லாம் எளிதில் கிடைத்துவிட்டால் அதன் அருமை நமக்கு தெரியாமல் போய்விடும்.
தாங்க முடியா கஷ்டங்களுக்கு பிறகும் மீள முடியா சோதனைக்கு பிறகும் நமக்கானது கிடைக்கும் போது அதன் மதிப்பை இறுதி வரை நம்மால் உணர முடியும். முடிவு எடுத்த பின்பு தவறான முடிவை எடுத்து விட்டேனே என்று சிந்திக்காதே. சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம். வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கவே முடியாது. அன்பு குழந்தையே, ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போகும், ஒரு சில நாட்களில் விலகி போகும். உறவுகள் அவ்வளவுதான் வாழ்க்கையில். நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை குழந்தையே. எந்த உறவாக இருந்தாலும் பழகுவதற்கு முன் எதிர்பார்ப்பை குறைத்துக்கொள். இதை முதலில் பழக்கப்படுத்திக் கொண்டாலே உன் வாழ்வில் தற்போது நடக்கும் பல பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் தடுத்து கொள்ளலாம். நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை பெரிது. பொறுமையோடு இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைந்தே தீர்வாய். மனதில் நம்பிக்கை மட்டும் வை. கனவுகள் நனவாகும் காலம் வெகு தூரம் இல்லை குழந்தையே. உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த துன்பங்கள் அனைத்தும் விலகிவிட்டது. இனி நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கும். மனதை நல்ல எண்ணங்களால் உழுது கொண்டே இரு. வாழ்த்துக்களை பெற்றால் பயிராய் செழிக்கும். வலிகளை பெற்றாலும் உரமாகி வளம் சேர்க்கும். மனம்தான் அனைத்திற்கும் காரணம். எந்த அளவு பிறவற்றின் மீது உன் விருப்பங்கள் குறைவாக இருக்கின்றது, அதே அளவு மனதில் மனநிறைவும் அமைதியும் நிறைந்திருக்கும். கலக்கம் கொள்ளாதே. எவருமே இங்கு சவால்களை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்ததில்லை குழந்தையே. உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை தடுக்க இங்கு எவரும் இல்லை. சரியான தருணம் வரை பொறுமை காத்துக்கொள். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வேகம்தான் உன் வேதனைக்கான முதற் காரணம். நிதானமாய் யோசி. நிதானத்தின் ஆழத்தில் தான் உன் தேவை மற்றும் பிரச்சனைகளுக்கான அத்தனை விடைகளும் ஒளிந்திருக்கின்றது. எலும்பே இல்லாத நாக்கினால் எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன. ஓரிடத்தில் நிராகரிக்கப்பட்டாய், உண்மைதான். மனம் தளராதே. உனக்கான வேறொரு இடம் நிச்சயமாக காத்திருக்கின்றது. நம்பியிரு. சிறப்பான பலனை வெகு சீக்கிரம் அடைவாய். கவலைகள், வருத்தங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லை குழந்தையே. இவற்றையெல்லாம் வெளிப்படுத்தி அனுதாபம் தேடாமல் புன்னகையுடன் கடந்து வாழ்வின் லட்சியத்தை அடைவார்கள் என் செல்ல பிள்ளைகள். உன் வீட்டிற்கே நான் வந்து விட்டேன்.
உன் சங்கடங்களை தீர்க்க நான் இருக்க கவலை ஏன்? என்ன நடந்தது? ஏன் இவ்வளவு சோகமாக உள்ளாய்? நீ நினைப்பது போல் ஒன்றும் நடந்து விடாது. பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கின்றேன். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் தங்கமே, நீ எதை செய்தாலும், நீ எங்கிருந்தாலும் இதை எப்போதும் மனதில் கொள். நீ செய்யும் எல்லாவற்றையும் நான் எப்போதும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். எனது பிள்ளைகளுக்கு தீங்கு விளைவிக்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். உன் வீட்டிற்கு வருகின்றேன். உன்னையும் உன் குடும்பத்தினரையும் ஆசிர்வதித்து எல்லாவற்றையும் தரப்போகின்றேன். அன்பு ஒருபோதும் மாறவில்லை. அதை கொடுப்பவர்கள் தான் அடிக்கடி மனம் மாறிப் போகின்றார்கள். உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசித்து தேவையில்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்கின்றாய். என் முன் வந்து அமைதியாக உட்கார். உனக்கு தேவையானது சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும். நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் உனக்கு கிடைக்கும் குழந்தையே. உனது எல்லையை நீ மீறவும் இல்லை, மீறவும் மாட்டாய். எனக்கு தெரியும். எனக்கு உன்மேல் நம்பிக்கை உள்ளது. உனக்கு தொல்லை கொடுக்கும் அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நீ உன் வேலையில் கவனத்தை செலுத்து. மிச்சத்தை எல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என்னுடன் இரு, அமைதியாக இரு. மீதியை நான் செய்வேன். உன் கடமை என்ன? சரியாக நடந்து கொள்வது. அது போதும். என்னை நேசிப்பவர்கள் மீது என் கண்கள் எப்போதும் இருக்கும். நீ என்ன நினைக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். உனக்கு தர வேண்டியதை கண்டிப்பாக நான் தருவேன். வீரம் உன்னை மட்டுமே காப்பாற்றும். தர்மம் உன் வம்சத்தையே காப்பாற்றும். உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன். உனக்கு பெரிய ஆசிர்வாதம் கிடைத்துள்ளது தங்கமே. இன்று நீ எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாயோ அது நடந்து நீ சந்தோஷமாக இருப்பாய். என் ஆசி என்றும் உனக்கு உண்டு. உனக்கென்று நான் உன் கனவில் வந்து சொன்னது தான் நடக்கும். மற்றவர்கள் அதை மாற்ற நினைத்தால் நான் எப்படி அதற்கு அனுமதிப்பேன்? நீ தேடியது எல்லாம் உனக்கே திகட்டும் அளவிற்கு உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி நிம்மதியாக இரு. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.